அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். ஒரு புதிய மாதத்திற்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். ஆகஸ்ட் மாதம், எட்டாம் மாதம், ஏழு மாதம் கடந்து விட்டோம் பாருங்க. எட்டுன்னு சொன்னாலே ஒரு புதிய துவக்கம், ஒரு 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 வாரத்துக்கு ஏழு நாள், அடுத்து ஒரு திருப்பி ஒரு சைக்கிள் இல்லையா? அப்போ எட்டாம் நாள், அது மாதிரி எட்டாம் மாதம். எட்டுன்றது என்னன்னா ஒரு நியூ பிகினிங்கா இருக்கு. எனவே உங்க வாழ்க்கையில ஒரு புதிய துவக்கத்தை கர்த்தர் கொடுக்கிறார் இந்த மாதத்திலே. இந்த மாதத்திற்கென்று நமக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தை என்னன்னா, சங்கீதம் நூத்தி பதினெட்டுல இருபத்தி மூணு பாருங்களேன். அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. அது கர்த்தராலே ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. அப்ப இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமா இருக்க போகுதுன்னா, ஆச்சரியங்கள் நிறைந்த மாதமா இருக்க போகிறது. தேவன் நம்மை ஆச்சரியப்படுத்தும் மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. அருமையானவர்களே, தேவன் நம்மை ஆச்சரியப்படுத்த போகிறார். அவர் தம்முடைய நன்மைகளினால் நம்மளை ஆச்சரியப்படுத்த போகிறார். தம்முடைய ஆசீர்வாதத்தினாலே நம்மை ஆச்சரியப்படுத்த போகிறார். தம்முடைய கிருபைகளினாலே நம்மை ஆச்சரியப்படுத்த போகிறார். இந்த மாதம் ஆச்சரியங்கள் நிறைந்த மாதம். ஒவ்வொரு நாளும் தேவன் தேவன் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணதை நீங்க அனுபவிக்க போறீங்க. இந்த மாதம் சர்ப்ரைஸ் நிறைந்த மாதமா இருக்க போகுது. அப்போ இது நம்முடைய சாட்சியாகவே இருக்க போகுது. எதுனா, அது கர்த்தராலே ஆயிற்று. எது எது ஆகலையோ அதெல்லாம் நீங்க சொல்ல போறீங்க, இந்த மாதம் கர்த்தராலே ஆயிற்று. அப்ப ஆச்சரியங்கள் நிறைந்த மாதம். மனுஷரால் ஆகாத காரியங்கள் இந்த மாதம் கர்த்தராலே ஆகும். ஆமென். பாருங்க, வசனம் சொல்லியிருக்கல, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப இந்த இந்த மாதம் மனுஷரால் ஆகாத காரியம் தேவனாலே ஆகும். உங்களுக்கு எந்த மனிதனும் உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில, இக்கட்டான நிலையில இந்த மாதத்தை துவங்கும் போதே அப்படிதான் துவங்குறீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, என்னாலே ஆகும். உங்க சாட்சி எப்படி இருக்க போகுதுன்னா, இது கர்த்தராலே ஆயிற்று, என்னுடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. ஆமென். அடுத்து, உங்களால் முடியாத காரியங்கள் கர்த்தரால் ஆகும். எதுவெல்லாம் உங்களால முடியாம போயிடுச்சோ, பாதியிலே எதெல்லாம் விட்டுட்டீங்களோ, எதெல்லாம் துவங்க கூட முடியல, ஆசை இருக்கு காசு இல்லையே அப்படி இருக்கீங்களோ, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, என்னாலே ஆகும். உங்க சாட்சி எப்படி இருக்க போகுது? இது கர்த்தரால் ஆயிற்று. அப்போ உங்களால முடியாத காரியங்கள் இந்த மாதத்திலே கர்த்தரால் முடியும், அவர் ஆக வைப்பார். அடுத்து மனிதர்களால் முடியாத காரியங்களையும் கர்த்தர் முடித்து வைப்பார். அடுத்து சில அதிகாரிகள் அவர்களால் ஆகாத காரியங்களும் ஆண்டவர் உங்களுக்காக செய்வார். சில அதிகாரிகள் உங்களுக்கு உதவி செய்ய முடியும் இல்லையா? தேவன் சில மாற்றத்தை உண்டு பண்ணுகிற தேவன் ஒரு ஷிஃப்டை கொண்டு வந்துருவார் பாருங்க.
ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற கர்த்தர் இவர். கோரேசை எழுப்பி தம்முடைய ஜனங்களுக்கு ஆலயத்தை கட்டும்படியாய் அனுப்பி வைத்த தேவன் இவர். அப்ப இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, சில அதிகாரிகளை அவர்களால உனக்கு ஒண்ணும் செய்ய முடியல, அவர்களால சில தடைகள், இந்த மாதத்திலே நான் உன்னை ஆச்சரியப்படுத்த போகிறேன் என்று சொல்லுகிறார். ஆமென். அப்ப தேவன் இந்த மாதத்திலே பல ஆச்சரியங்களை நமக்காக வைத்திருக்கிறார். சில கடின இருதயங்களை கர்த்தர் இந்த மாதத்திலே மாற்றப் போகிறார். சில கடினமான உத்தரவு பிறப்பித்த அதிகாரிகளை கர்த்தர் உங்களுக்கு நான் மாற்றப் போகிறார். இந்த மாதம் ஆச்சரியங்களின் மாதமாயிருக்கிறது. தள்ளப்பட்ட ஒதுக்கப்பட்ட நிலையில் நீங்க இருக்கிறீர்களா? இந்த மாதம் தேவன் உங்களை உயர்த்தி கண்மலையின் மேல் உயர்த்துகிற கர்த்தர் உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துகிற மாதமாய் இருக்க போகிறது. பல ஆச்சரியங்கள், பல ஆச்சரியங்கள் இந்த மாதத்தில் இருக்க போகிறது. ஒவ்வொரு நாளும் தேவனோடு அதிக நேரம் செலவிடுங்க. அவரிடத்திலிருந்து அவருடைய ஆச்சரியங்களை எதிர்பாருங்க. நல்ல தகப்பன் நம்மை மிகவும் ஆச்சரியப்படுத்த போகிறார். அவருடைய உண்மையை கொண்டாடுவோம். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.